குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
salemAgraharam கடைவீதி அருகே உள்ள சத்தியமூர்த்தி நகர் பகுதியில் மழைநீர் வடிகால் மீது அப்பகுதி மக்கள் காளியம்மன் கோயில் கட்டி நீண்ட நாட்களாக வழிபட்டு வந்தனர். தெருவை ஆக்கிரமித்து கோயில் கட்டப்பட்டிருப்பதாக சேலம் மாநகராட்சி அலுவலகத்தில் கிருஷ்ணமூர்த்தி என்பவர் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் மாநகராட்சி அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். தெருவை ஆக்கிரமித்து காளியம்மன் சிலை அமைக்கப்பட்டிருப்பது உறுதியானது. இன்று காளியம்மன் சிலையை அகற்ற போலீசாருடன் மாநகராட்சி அதிகாரிகள் வந்தனர். முதலில் கோயிலுக்காக போடப்பட்டிருந்த பந்தலை அகற்றினர். காளியம்மன் சிலையை அகற்ற முயன்றபோது 100க்கும் மேற்பட்ட பெண்கள் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட 2 பெண்கள் திடீரென சாமியாடியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது சில பெண்கள் மண்ணெண்ணெயை உடலில் ஊற்றிக்கொண்டு தீக்குளிக்க முயன்றனர். அவர்கள் மீது தண்ணீரை ஊற்றி போலீசார் அணைத்தனர். இருதரப்புக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து போராடிய பெண் பக்தர்களுடன் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். 2 வாரத்திற்குள் காளியம்மன் சிலையை வேறு இடத்திற்கு மாற்றி விடுவதாக பக்தர்கள் தரப்பில் உறுதியளிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அம்மன் சிலையை அகற்றாமல் மாநகராட்சி அதிகாரிகள் திரும்பிச் சென்றனர். இந்த சம்பவத்தால் சேலம் நகரில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
நாளைக்கு இப்படி பண்ணா எடுத்துக்கலாம். எடுத்துக்கலாம், வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணி எடுத்துக்கலாம். என்ன போயிடலாம்.